ஆன்மீக அன்பர்களுக்கு ஜோதிடர் அறிவழகனின் அன்பு வணக்கம். வருகின்ற இருபத்தி ஒன்பது மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று நிகழவுள்ள சனி பெயர்ச்சியால் பாதிப்புக்குள்ளாகும் பரிகாரத்திற்குட்பட்ட ராசிகள். கும்பராசி, அதற்கு பாதச்சனி நடைபெறுகிறது. அதாவது கும்பத்திற்கு இரண்டாம் இடத்தில் சனி இருக்கிறது. மீன ராசிக்கு ஜென்மச்சனி, மேஷ ராசிக்கு விரயச்சனி பனிரெண்டில் இருக்கிறது. மிதுன ராசிக்கு ஜீவனச்சனி பத்தில் இருக்கிறது. சிம்ம ராசிக்கு அஷ்டமச்சனி எட்டில் இருக்கிறது. கன்னி ராசிக்கு கண்டச்சனி ஏழில் இருக்கிறது. தனுசு ராசிக்கு அர்த்தாஷ்டமச்சனி நாலில் இருக்கிறது. சனி பார்த்தாலோ அல்லது ஏதாவது ஒரு இடத்தில் நின்றாலோ அந்த நிற்கின்ற இடத்திற்கு பீடை, பார்க்கின்ற இடத்திற்கு கண்டம் என்பது சாஸ்திர விதி. அந்த அடிப்படையில் இந்த ஏழு ராசிகளும் கும்பம், மீனம், மேஷம், மிதுனம், சிம்மம், கன்னி, தனுசு போன்ற ராசிகளில் நிற்பதும் பார்ப்பதுமான அமைப்புகள் வருகின்றன. எனவேதான் இந்த ராசிகளுக்கு பாதிப்புகள் ஒருவேளை அவர்களுக்கு சனி ஜாதக ரீதியாக கெட்ட கிரகமாக இருந்தாலும் கூட அல்லது முப்பது வயதிற்கு உட்பட்டவர்களுக்கு கூட இந்த கோச்சார பலனின் அல்லது இந்த தசாபுக்தி பலனின் அடிப்படையிலும் கூட அவர்களுக்கு பாதிப்புகளை கொடுக்கக்கூடிய ஒரு நிலை உள்ளது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இதற்காக நான் வருகின்ற இந்த மார்கழி மாதம் அமாவாசை அன்று வருகின்ற அமாவாசை அன்று ஆரம்பித்து கரெக்டாக இந்த சனி பெயர்ச்சி இந்த இருபத்தி ஒம்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று, அன்னைக்கு சனிக்கிழமை, அன்றைக்கும் அமாவாசை தான். அந்த அமாவாசை அன்னைக்கு வரைக்கும் கிட்டத்தட்ட நூற்றி எட்டு நாட்களில் அது ஒரு தொண்ணூறு நாள் அதுக்கு அங்கிட்டு, அதாவது நூற்றி எட்டு நாட்கள் மொத்தம் பூஜை பண்ணி ஒரு சனீஸ்வரருக்குரிய ஒரு எந்திரத்தை, ஒரு அதை ப பிராண பிரதிஷ்டை மாதிரி அந்த சனிக்கு பிரதிஷ்டை பண்ணக்கூடாது. அதுக்கான அந்த நவக்கிரக சாந்தி மந்திரத்தை சொல்லி சாந்தி செய்து நவக்கிரகங்களாலும் நமக்கு ஏதும் பாதிப்பு ஏற்படாதவாறு இந்த ராசிக்காரர்களுக்கு சனி கொடுக்கக்கூடிய தொந்தரவை அவரை சாந்தி செய்து, அதாவது அடக்கி வைப்பது போல ஒரு நிலையை கொடுக்கும்படியான ஒரு புதிய யந்திரம். இந்த யந்திரம் நீங்கள் வெளியில் வாங்கவே முடியாது, இது என்னிடம் மட்டும்தான் கிடைக்கும். இந்த யந்திரத்தை குறிப்பிட்ட நபர்களுக்காக தேர்ந்தெடுத்து செய்து, இந்த யந்திரத்தை பூஜை செய்து, சாந்திமாலா மந்திரத்தால் பூஜை செய்து, கிட்டத்தட்ட நூற்றி எட்டு நாட்கள் பூஜை செய்து அந்த குறிப்பிட்ட இந்த ராசிக்காரர்களுக்கு மட்டும் கலந்து கொள்ளலாம். அவர்களுக்கு இந்த ராசிக்கு ஒவ்வொரு ராசிக்கும் அவர்களுடைய பெயர், அவர்களுக்கு உரிய நட்சத்திரம், அவர்களுக்கு உரிய ராசி, அவர்களுக்கு உரிய அந்த கோத்திரம், இதில் எது தெரிந்தாலும் சரி, அல்லது அவர்களுடைய ஜாதக கட்டம் இருந்தாலும் கூட அனுப்பி வைத்து, கூடவே ஒரு ஐநூறு ரூபாய் இந்த யந்திர பூஜைக்காகவும் இந்த யந்திரத்திற்காகவும் இந்த சனி பெயர்ச்சிக்கு நூற்றி எட்டு நாட்கள் இந்த மந்திர உபாசனை செய்யப்பட்ட யந்திரம் உங்கள் கையில் இருக்கும் பொழுது அடுத்த இரண்டரை ஆண்டுகளுக்கு இந்த ராசிக்காரர்களுக்கு எந்த பாதிப்பும் வராது என்ற வகையிலே அந்த சனீஸ்வரருக்கு சாந்தி பண்ண செய்து உங்களுக்கு அனுப்பி வைக்கப்படும். எனவே உங்களுடைய அந்த விவரங்களை, அதாவது ஜாதகம் இருப்பவர்கள் ஜாதக காப்பியை ஃபோட்டோ எடுத்து எனது வாட்ஸ்அப்பில் அனுப்பலாம். அல்லது மற்றபடி ஜாதகம் இல்லாதவர்கள் அவர்களுடைய அந்த பிறந்த தேதி, மாதம், வருடம் இவற்றை, அதாவது பெயர், பிறந்த தேதி, மாதம், வருடம், பிறந்த நேரம், பிறந்த இடம், அதாவது ஊர், இவற்றை அனுப்பி வைத்தால் நானே ஜாதகத்தை கணித்து அவர்களுக்கு உரிய பரிகாரத்தை ஜாதக ரீதியாகவும் செய்து இந்த எந்திரத்தை உங்களுடைய விலாசத்தையும் சேர்த்து எனது வாட்ஸ்அப் எண்ணிலே அனுப்பினால் உங்களுக்கு அதற்கு உரிய அந்த பரிகார பூஜை செய்யப்பட்ட அந்த எந்திரத்தையும் பிரசாதத்தையும் மற்றும் அந்த அந்த எந்திரத்தை எப்படி நீங்கள் அடுத்து அதை வைத்து பூஜிக்க வேண்டும் என்ற விவரங்களையும் சேர்த்து அனுப்பி வைப்பேன். நன்றி, வணக்கம். இந்த ராசிக்காரர்களுக்கு இந்த பாதிப்புகள் எந்த வகையிலும் ஏற்படாது இருப்பதற்காக இந்த முறை இப்படியான ஒரு அணுகுமுறையை நான் செய்திருப்பதன் காரணம், இந்த முறை சனி பெயர்ச்சி என்பது காலப்புருஷ தத்துவத்தின்படி முதல் ராசியான மேஷத்திற்கே ஏழரை சனி ஆரம்பம் என்பதால் இது காலத்திற்கே ஏற்பட்ட ஒரு பீடையாக கருதி இதற்கு ஏதோ அன்றைக்கு ஒரு நாள் இந்த ஆலயங்களில் பூஜை செய்தால் மட்டும் போராது என்பதால் அவர் அவர்களுக்கு இந்த யந்திர பூஜை செய்து அதற்கு உரிய மந்திர தந்திர யந்திர பலனை உங்களுக்கு கிடைக்கும்படி அனுப்பி வைப்பேன். நன்றி, வணக்கம்.